அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. திருநெல்வேலி, தூத்துக்குடி ஸோ அந்த பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை அண்ணன் சீமான் அவர்கள் நேரடியாக சென்று பார்த்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை வந்து செஞ்சுட்டு வராரு. அதன் அடிப்படையில் வந்து வெள்ள நிவாரணப் பொருட்கள் அதையும் வந்து கொடுத்துட்டு வராரு. ஸோ நிறைய வீடியோஸ் வந்து பார்க்குறோம். அவர் அதிகாலை மூன்று மணிக்கே எந்திரிச்சு போய் அங்கே எடுத்து வைக்கக்கூடிய நிவாரணப் பொருட்களை பார்வையிட்டு, ஸோ அதில் என்ன இருக்குது, இதில் என்ன இருக்குது, இதில் என்ன இருக்கா, பருப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிற பல விஷயங்களை வந்து பார்த்துக்கிட்டு வரோம். ஸோ அந்த அடிப்படையில் இந்த விஷயத்தை கூட ஒரு சில கழுசடைகள் வந்து அவர் வந்து அவருடைய மனைவிக்காக, அவர் காருக்காக, மனைவிக்கு கார் வாங்குவதற்காக ரெடி பண்ணிட்டாரு. அவருக்கு வந்து வெளியிலேருந்து ஈழத்தமிழர்கள் வந்து நிறைய அமௌண்ட்டை வந்து ஃபண்டாக வந்து கொடுக்குறாங்க, அந்த ஃபண்டை வந்து ஆட்டையை போட போகிறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த சூழ்நிலையிலும் நிறைய அவதூறுகளை வந்து பரப்பி கொண்டிருக்கிறாங்க. ஸோ அவதூறுகளை பரப்புபவர்கள் யார் என்று உங்களுக்கே நன்றாக தெரியும். ஸோ அவருடைய வளர்ச்சியிலும் கட்சி மற்றும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய மக்களின் நன்மதிப்பை கெடுக்கும் விதமாக ஸோ தொடர்ந்து வந்து அவதூறுகளை வந்து பரப்பிக்கிட்டே இருக்காங்க. ஸோ எது எப்படியானாலும் சரி, அவர் கொஞ்சம் கொஞ்சமாக மக்களின் மனங்களில் இடம்பெற்று கொண்டிருக்கிறார் என்பதே நிதர்சனமான உண்மை. அதன் அடிப்படையில் வரவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் கண்டிப்பாக இது பிரதிபலிக்கும். ஏன்னா இன்றைக்கி நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து பின்தொடர்றாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து தமிழ் தேசியம்னா என்ன, தமிழர் பண்பாடு நாகரிகம் எப்படிப்பட்டது, ஸோ நம்ம எப்படி இருக்கணும், எப்படி நம்ம கனிம வளங்களை பாதுகாக்கணும். இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்கிற எல்லா இயற்கை பேரிடர்களுக்கும் மிக முக்கிய காரணம் கனிம வளங்களை வந்து கொள்ளையடிப்பது. இன்றைக்கி ஏற்பட்ட புயலாகட்டும், அதுக்கப்புறம் ஏற்படக்கூடிய வறட்சியாகட்டும், இங்கு எண்ணெய் கசிவாகட்டும், இப்போ வெளியேறிய அமோனியா வாயுவாகட்டும் எண்ணூரில், ஸோ எல்லாமே நம்ம இயற்கையை சிதைத்து தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதே போன்று அந்த இயற்கை நமக்கு ஒரு பேரழிவை கொடுத்தா அதை நம்ம கட்டாயம் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா நம்ம சீரழிக்கிறது அது திருப்பி நம்மளை பழி வாங்கணும்னு நினச்சோம் அப்படின்னா, ஸோ அதுக்கு வந்து எதிர்மறையான ஒரு ஆற்றலை அது கொடுத்துச்சு அப்படின்னா ஸோ மிகப்பெரிய பேரழிவுகள் வந்து ஏற்படும். அதனால் இயற்கையோட ஒத்த வாழ்வே ஆக சிறந்தது. அப்படி தான் வந்து நம்முடைய முன்னோர்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு நம்ம மலையை எடுக்கிறது, மண்ணை திருடுறது, குளங்கள், ஏரிகள் எல்லாம் அழிக்கிறது. ஸோ இது போன்ற விஷயங்களை தொடர்ந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா இது மாபெரும் பேரிடர்களை சந்திக்க நேரிடும். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நாம் தமிழர் கட்சியில் உள்ள அனைவரும் கனிம வளங்களை பாதுகாப்பது எப்படி அப்படின்னு சொல்லி மிக சிறப்பாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை கேட்கும் பொழுதே நமக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்கிது. ஓ, இவ்வளோ விஷயங்கள் வந்து இருக்கா, ஒரு தேனீக்கள் அழியிறனால எவ்வளோ பிரச்சனைகள் வந்து ஏற்படும், இங்கே எக்கோ சிஸ்டம் எப்படி நடந்துக்கிட்டு இருக்குது, ஏதாவது ஒரு உயிரினங்கள் பாதிக்கப்படும் பொழுது, உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ நம்ம பார்த்தோம் அமோனியா வாயு வெளியேறி நிறைய மீன்கள் வந்து செத்து கிடந்தன கடற்கரை ஓரங்களில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ராப்பரான அந்த அக்வா எக்கோ சிஸ்டம் வந்து நடக்கலை அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய கடல் நீரில் வாழக்கூடிய கடல் உயிரினங்கள், ஸ்பீசிஸ் அப்படின்னு அழைக்கக்கூடிய பல்வேறு வகையான உயிரினங்கள், அது வந்து ஒரு ப்ராப்பரான எக்கோ சிஸ்டம் வந்து அங்கே நடக்கலை அப்படின்னா அதனால் மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படும். ஸோ அது நம்மளை தாங்க பாதிக்கும், இந்த என்விரான்மெண்ட்டை பாதிக்கும், அங்கே வசிக்கக்கூடிய நிலத்தில் வசிக்கக்கூடிய நம்மளையும் சேர்த்து பாதிக்கும். ஸோ அதை கருத்தில் வச்சுக்கிட்டு இனிமேல் இயற்கையோடு ஒன்றிய ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ முயற்சிப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்காகவும் நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை ஆதரிப்போம். நன்றி, வணக்கம்.